முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு திருஷ்டி விளக்கு பரிகாரம். கண் திருஷ்டி என்பது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, அது நம்மை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்களின் வெளிப்பாடு. பலருக்கும், குறிப்பாக வீட்டில் உள்ளவர்களுக்கு தொடர்ந்து உடல் நலக்குறைவு ஏற்பட்டாலோ, காரணமே இல்லாமல் மன உளைச்சல், சண்டை சச்சரவுகள், உறவுகளில் விரிசல், நிம்மதி இல்லாத சூழ்நிலை போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ, அதற்கு தீய சக்திகள் அல்லது திருஷ்டியின் தாக்கம் ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த பிரச்சனைகளை நீக்க நம் முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு எளிய ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் திருஷ்டி விளக்கு பரிகாரம். இந்த விளக்கு பரிகாரத்தை எப்படி செய்வது என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வெறும் விளக்கு ஏற்றுவது மட்டுமல்ல, இதற்கு பின்னால் ஒரு நுட்பமான ஆன்மீக ரகசியமும் அடங்கி உள்ளது. நம்மை பார்த்து பொறாமைப்படுபவர்கள், நம் வெற்றியை கொண்டாடவர்கள் மூலம் நமக்கு ஏற்படக்கூடிய கடுமையான கண் திருஷ்டியை இந்த விளக்கு பரிகாரம் செய்வதன் மூலம் நீக்கிவிடலாம். இந்த பரிகாரத்தின் முக்கிய நோக்கம் வீட்டில் குவிந்துள்ள எதிர்மறை ஆற்றலை ஈர்த்து அதை வெளியேற்றுவதுதான். வீட்டில் உள்ளவர்களின் ஆரோக்கியம், மன அமைதி மற்றும் மகிழ்ச்சியை கெடுக்கும் திருஷ்டி போன்ற தீய சக்திகளை இது முழுமையாக நீக்குகிறது. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரின் நலனையும் கருத்தில் கொண்டு இந்த பரிகாரம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த பரிகாரத்தை செய்ய உங்களுக்கு புதிய அகல் விளக்கு, சுத்தமான நல்ல எண்ணெய், ஒரு புதிய திரி மற்றும் ஒரு சிறிய வெள்ளை துணி ஆகியவை தேவைப்படும். பரிகாரத்திற்கு பயன்படுத்தும் அகல் விளக்கு முன்னதாகவே வேறு எந்த பயன்பாட்டிலும் இல்லாத புதிய விளக்காக இருக்க வேண்டும். திருஷ்டி விளக்கு பரிகாரத்தை செய்யும் முறை: மாலை வேளையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு புதிய அகல் விளக்கில் நல்ல எண்ணெய் ஊற்றி திரியை போட்டு வீட்டு வாசலுக்கு வெளியே தெருவை பார்க்கும் திசையில் ஏற்றி வைக்க வேண்டும். விளக்கு எரிந்து தானாகவே அணைந்த பிறகு அந்த விளக்கை தீப்பற்றாத பாதுகாப்பான இடத்தில் வீட்டிற்கு உள்ளே எடுத்து வைக்க வேண்டும். இது அந்த விளக்கு எதிர்மறை ஆற்றலை உள்வாங்கும் ஒரு செயல்முறையை குறிக்கிறது. மறுநாள் காலை அந்த அணைந்து போன அகல் விளக்கின் திரியை நீக்கி அதில் ஒரு துளி நல்ல எண்ணெய் ஊற்றி விட வேண்டும். இது விளக்கில் உள்ள எதிர்மறை ஆற்றல் முழுமையாக சேகரிக்கப்பட்டதை குறிக்கிறது. பிறகு அந்த விளக்கை புதிய வெள்ளை துணியால் முழுமையாக சுற்ற வேண்டும். வெள்ளை துணியால் சுற்றப்பட்ட அந்த விளக்கை வீட்டிற்கு வெளியே குப்பை தொட்டியிலோ யாருக்கும் பாதகம் இல்லாத இடத்திலோ போட்டுவிட வேண்டும். முக்கியமாக இந்த விளக்கை வீட்டின் உள்ளே எங்கும் வைக்கக்கூடாது. பரிகாரத்தை முடிக்கும் இந்த செயல் வீட்டிலிருந்து எதிர்மறை ஆற்றல் முழுமையாக நீக்கப்பட்டு விட்டதை குறிக்கிறது. இந்த பரிகாரத்தை செய்த பிறகு வீட்டில் இருந்த மனக்கசப்புகள், சண்டைகள் மற்றும் நிம்மதியற்ற சூழ்நிலை படிப்படியாக குறையும் என்பதை உணர்வீர்கள். நேர்மறை ஆற்றல் பெருகி அமைதியான சூழல் உருவாகும். முழு நம்பிக்கையுடன் தூய எண்ணத்துடன் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அதன் முழு பலனையும் நிச்சயமாக பெற முடியும். இந்த எளிய திருஷ்டி பரிகாரத்தின் மூலம் உங்கள் குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் மீட்டெடுக்க உதவும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.